விஜய் தொலைக்காட்சியில் பூங்காற்று திரும்புமா அப்படின்ற ஒரு புத்தம் புதிய serial வரவிருக்கு. ரசிகர்கள் மத்தியில் லாட்ஸ் ஆஃப் எதிர்பார்ப்பு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த ஒரு சீரியலில் வந்துட்டு நம்ம ஆக்டர் சமீர் மற்றும் சோபனா இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து மெயின் லீடாக பண்ணுறாங்க. சமீர் அவர்கள் வந்துட்டு மோதலும் காதலும் சீரியலில் பண்ணியிருக்காங்க. அண்ட் சோபனா அவர்கள் முத்தழகு சீரியலில் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த ஒரு சீரியலை வந்து யார் டைரக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா மிஸ்டர் ராஜசுந்தரம் அவர்கள் தான் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. இப்போது கரண்ட்டாக வந்து விஜய் தொலைக்காட்சியில் நீ நான் காதல் அப்படின்ற சீரியலை டைரக்ட் பண்ணும் ஒரு டேரக்டர் தான் டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் இந்த சீரியலோடைய ப்ரொடக்ஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா நெக்ஸான் ஸ்டுடியோஸ் அவர்கள் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த சீரியலில் சமீர் சோபனா கூட சேர்ந்து ஆனந்த் பாபு, ரேமா, சுஜாதா, நிஷா, மீனாட்சி முருகன் போன்ற பல நட்சத்திரங்கள் வந்து நடிக்கிறாங்க. காலை கட்ட போகுது அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.